Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் ரெண்டு பேக் டு பேக் அப்டேட்ஸோடு வந்திருக்குங்க. ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா, world cup T twenty cricket உலக கோப்பை நடந்துன்னு இருக்கு. அமெரிக்காலையும் வெஸ்ட் இண்டீஸ்லையும் கம்பைண்டாக நடத்தினுருக்காங்க. இதில் லீக் மேட்ச் சுற்றுகள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட முடிவுக்கு வந்துருச்சு. அடுத்தது சூப்பர் எயிட்டுக்குள்ளே நுழைய போகிறாங்க எல்லா டீம்ஸும். இதில் நேற்று நடந்த ஒரு முக்கியமான ஒரு போட்டியில், அதாவது ஆஃப்டர் the event அந்த டைமில் பார்த்தீங்கன்னாக்கா சுனில் கவாஸ்கர் அவர்களும் வாசிம் அக்ரமா அவர்களும் ரெண்டு பேருமே வந்து பேசியிருந்தாங்க. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா அந்த கிரவுண்டில் லுங்கி டான்ஸ் பாடல் பார்த்தீங்கன்னாக்கா ஒலித்தது. அதற்கு அவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுடைய உடல் மொழியில் ஒரு ஜஸ்ட் ஒரு சின்னதாக ஒரு டான்ஸ் ஸ்டெப்பு போட்டிருந்தாங்க. அந்த வீடியோ பார்த்தீங்கன்னாக்கா ஆன்லைன் சோஷியல் மீடியாவில் காட்டுத்தீயை போல் பயங்கரமாக வைரலாக இருக்கு. ஏன்னா அந்த லுங்கி டான்ஸ் வீடியோ ஈவன் தோ அது வந்து ஷாருக் கானோட படமோட பாட்டாக இருந்தாலும் அந்த பாட்டு டெடிகேட் பண்ணது தலைவருக்காக தான். ஸோ தலைவரோட பாட்டுக்கு பார்த்தீங்கன்னாக்கா அவங்க ரெண்டு பேரும் டான்ஸ் ஆடினது பார்த்தீங்கன்னாக்கா வேற லெவலில் இருந்தது. அவங்களோட இந்த வீடியோக்கான லிங்கை நம்மளுடைய டிஸ்கிரிப்ஷனில் தந்திருக்கேன், மறக்காம போய் பாருங்க. அடுத்தது சம்பந்தமே இல்லாமல் ரஜினி சார் ஏதாவது இழிவுபடுத்தி பேசணும் அப்படின்னாக்கா முதல் ஆளாக பார்த்தீங்கன்னாக்கா கதவை தாப்பா ஒட்டச்சின்னு வர்றது யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா வலைபேசி பிஸ்மி அவர்கள் தான். அவர் இப்போ சமீபத்தில் ஒரு வீடியோ ஒன்று போட்டிருக்காரு. என்ன அப்படின்னு பார்க்கும்போது, ஸோ ரஜினி ரசிகர்லாம் வந்து விஜய் சாரோடைய கட்சியில் போய் இணைய போகிறாங்க அப்படின்ற மாரி ஒரு வீடியோ. ஸோ என்ன எதுக்கு சம்மந்தமே இல்லாமல் ஒரு வீடியோ போடுறாரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா, இப்போ விஜய் சார் கட்சி ஆரம்பிச்சிட்டாங்கன்னா ரஜினி சார் எல்லாம் போயிட்டு அவர் விஜய் சாரோட கட்சியில் சேர்ந்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் அப்படின்னாக்கா ரஜினி மாதிரி விஜய் வராரு அரசியலுக்கு, ரஜினியோட பாணியில தான் அவர் வந்து பின்தொடர்ந்து சினிமாக்கு வந்தார். அதேமாதிரி அரசியல்லையும் தன்னுடைய குருநாதர் போல அவர் வந்து ஒரு பெரிய ஆள் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வராரு. அதனால ரஜினி சார் இதுக்கப்புறம் வர மாட்டார் தெரிஞ்சு போச்சு. அதனால அவரோட சிஷ்யரான விஜய் சாரோட கட்சியில போய் இணைய போறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு ரூமர் கிளப்பி விட்டுருந்தாங்க. இன்னும் ஒரு கட்சி ஆரம்பிக்க போறாரான்னு தெரியல, ஆரம்பிக்க போறேன்னு சொல்றாரு. ஆரம்பிச்சாருன்னா அதுக்கப்புறம் அதை பத்தி பேசலாம். அதுக்கு முன்னாடியே வந்துடுவாங்க போயிடுவாங்க சாதிச்சிருவாங்கன்னு சொல்றதெல்லாம் வந்து தேவையில்லாம வன்மத்தை கருது நான் சொல்லுவேன். இதே பிஸ்மி அவர்கள் பார்த்தீங்கன்னாக்கா இப்ப ரெண்டு நாளைக்கு முன்னாடி மறுபடியும் ஒரு வீடியோல பேசுறாரு. இந்தியன் செகண்ட் பார்ட் வந்து பெருசா வந்து கவனம் ஈர்க்கல, பெருசா வந்து படம் வந்து ரிலீஸ் ஆகாமான ஒரு பெரிய சிக்கல் இருக்கு. இதுக்கு என்ன காரணம்னா lal salaam படம் தான், ரஜினி சாரோட படம் தான். அந்த படம் வந்து பெருசா எதிர்பார்த்த அளவுக்கு பெருசா வெற்றி அடையல. அதனால அந்த நஷ்டத்தை வந்து ஈடுகாட்டி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப தேட்டர் ஓனர்ஸ்லாம் வந்து நிக்கிறாங்க. அதனால அந்த படத்தை வாங்க மாட்டுறாங்க இந்தியன் செகண்ட் பார்ட்டை. இப்போ lal salaam படத்தோட நஷ்டத்தை வந்து இவங்க செட்டில்மெண்ட் பண்ணாதான் இந்தியன் செகண்ட் பார்ட் வாங்குவோன்னு நிற்கிறாங்க. இப்போ த ரஜினியால தான் இப்போ கமலஹாசன் அவர்களோட படத்துக்கே வந்து ரிலீஸுக்கு வந்து தடை ஏற்பட்டிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாரு. சரி, இது வந்து நீங்க இந்தியன் செகண்ட் பார்ட்டுன்னு சொல்றீங்க. இதே கமலஹாசன் அவர்கள் கல்கி படத்தில் நடிச்சிருக்காரு. பிரபாஸ் நடிச்ச படம் பெரும் எதிர்பார்ப்பு, பெரும் பட்ஜெட்ல எடுக்கப்பட்ட ஒரு படம், இந்த மாசம் ரிலீஸ் ஆக போகுது. அந்த படத்துக்கு வாங்குறதுக்கு எவனுமே பெருசா இன்ட்ரெஸ்ட் காட்டல.
இத்தனைக்கும் கமலஹாசன் தான் நடிச்சிருக்காரு, அதுலேயும் முக்கியமான ரோலில் அவரும் நடிச்சிருக்காரு, வில்லன் ரோல்ன்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் அப்படி இருந்தால் அந்த படத்தை ஏன் வாங்கல? இந்தியன் செகண்ட் பார்ட்டும் வாங்கல, அதுக்கு ஏதோ பிரச்சனை இருக்குன்றீங்க. அப்போ கமலஹாசனோட இன்னொரு படத்தையாவது வாங்கலாம்ல, அப்போ அதையும் அவன் வாங்க மாட்டான்னா கமலஹாசனுக்கு இங்கே யாருமே பெருசாக இன்ட்ரெஸ்ட் காட்டலன்னு தான் அர்த்தம். ஸோ இவனுங்க சப்ப கட்டு கட்டுறதுக்கு, அதுவும் இந்தியன் செகண்ட் பார்ட் பார்த்தீங்கன்னா ஏழு வருஷமாக எடுத்துருக்காங்க. ஏழு வருஷத்துக்கு முன்னாடி எடுத்த ட்ரெண்டிங்கில் எடுத்த ஸ்டோரி லைனு அப்போ இருந்த ஸ்க்ரீன் ப்ளே இப்போ செட் ஆகுமா அதை பார்க்கணும். அப்போ அவங்க எடுத்த பட்ஜெட் எவ்வளோ, இப்போ அதுக்கு என்ன பட்ஜெட்டு, அதுக்கு என்ன வகையான வட்டிலாம் கட்டுறாங்க, அதெல்லாம் பார்க்கணும். ஸோ எல்லா கருத்தில் கொண்டு அவங்க வந்து என்ன பண்ணாங்க, எவ்வளோ விலை அவங்க நிர்ணயிச்சிருக்காங்க படத்துக்கு, தேட்ரிக்கல் ரைட்ஸுக்கு அப்படின்றத பார்க்கணும். டிஸ்ட்ரிபியூட் ரைட்ஸ்லாம் எவ்வளோ கேட்டிருக்காங்கன்னு பார்க்கணும். அதெல்லாம் அவங்களுக்கு செட் ஆச்சா, அதனால கூட அவங்க வேணாம்னு சொல்லிடலாம். அதெல்லாம் மறைச்சிட்டு ஒரே லைனில் lal salaam படம் ஓடலை, அதனால் இந்த படத்தை யாரும் வாங்கலன்னு சொல்லி அழகாக ரஜினி சார் மேலே வன்மத்தை கக்கிட்டாரு. ஸோ இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத மறக்காம கீழே சொல்லுங்க. ஏன்னா இன்னொரு பக்கம் வேட்டையன் படத்தோட பிஸ்னஸ் பக்காவாக பண்ணிருக்கு. இதே ரஜினி சாரோட படம் ஓடலன்னு சொன்னாக்கா வேட்டையன் படத்துக்கு தான் நாங்கள் வாங்கிடக்கூடாது. ஆனால் வேட்டையன் படத்துக்கு வந்து நீ நான் சொல்லிட்டு போட்டி போட்டுன்னு வாங்குறாங்க எல்லா இடத்துலையும். அமேசான் பிரைம் இது வரைக்கும் ஒரு பெரிய தொகை கொடுத்து அந்த படத்தை ஓடிடி ரைட்ஸ் வாங்கியிருக்காங்க. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.